நம்மளோட சுய மரியாதையையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறதுக்கு நமக்கு நாமே சொல்லக்கூடிய சில நேர்மறையான வார்த்தைகள். நான் எப்பயுமே ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன். நான் வலிமையோட தான் இருக்கிறேன். நான் நல்ல எண்ணங்களோட தான் இருக்கிறேன். நான் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை நான் ரொம்ப மதிக்கிறேன். அதனால் என்னை நானே பாராட்டிக்குவேன். நான் என்னை முழுசாக ஏற்றுக்கிறேன். நான் நினச்ச காரியங்களை என்னால் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த உலகத்துக்கு நான் வந்ததுக்கு நல்ல காரணம் ஏதோ ஒன்று இருக்குது. என்னோட லட்சிய பாதையில் நான் சரியாக தான் போய்கிட்டு இருக்கிறேன். நான் மற்றவங்களுக்கும் மனசார நல்லதை தான் நினைக்கிறேன். எனக்கும் நல்லதே தான் நினச்சிக்கிறேன். அதனால் எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்களாக தான் நடக்குது. நான் ஒரு வெற்றியாளர் தான். இந்த மாதிரி நேர்மறை சிந்தனைகள் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எண்ணம் சீராச்சு அப்படின்னா எல்லாமே சீராகும் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. ஆமாங்க, எண்ணங்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அதனால் எண்ணங்களோட வலிமையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்க மாட்டீங்க. உங்களை நீங்களே தாழ்த்திக்க மாட்டீங்க. நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.